Welcome to C R T cracker. இந்த ஷார்ட் வீடியோவில் அசோக் பிராண்டுடைய ஜாலி பாபி மாக்டைல், இதில் த்ரீ பீசஸ் இருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு பீஸ் வந்து டெஸ்ட் பண்ணிட்டோம். மீதி இருக்க ரெண்டு பீசஸ் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ ரெண்டு பீஸ் வந்து இருக்குது. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இன்னொரு பீஸ் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்களா? இந்த டெஸ்டிங் பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். வேறு லெவல். நன்றி, வணக்கம்.